Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி muttonchukka. இது ஒரு சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க அந்த muttonchukka எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். muttonchukka செய்கிறதுக்கு ஒரு கடாயை சூடுபடுத்தி மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடேறவும் ஒரு கால் கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நீள் வாக்கில் அரிஞ்சிட்டு சேர்த்துக்கிடலாம். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் சின்ன வெங்காயத்தில் செஞ்சீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சின்ன வெங்காயம் முழுமையாக வதங்கணுங்கிறது கிடையாது, அப்படியே சாஃப்டாக வதங்கி வந்தால் போதும். இப்போ இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சியை லைட்டாக அப்படி துருவிட்டு சேர்த்துக்கோங்க. அதாவது பொடிஸ் பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்ப்போம்னு சொல்லுவோம் இல்லையா, தட்டிட்டு அதை மாதிரி சேர்த்துக்கோங்க. பூண்டு இப்போ சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த இஞ்சியினுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நான் அன்றைக்கி ஒரு அரை கிலோ கறியில் தான் நான் அன்றைக்கி செய்ய போகிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மட்டன் பீசஸை இது கூட சேர்த்துக்கிடலாம். மட்டன் பீசஸை நம்ம இன்னைக்கு குக்கரில் வேக வச்சு செய்ய போகிறது கிடையாது. கடாயிலேயே இது நல்லா சுக்கா பதத்துக்கு கொண்டு வர போகிறோம். அதனால டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதனுடைய கலர் இதை மாதிரி இருக்கா. ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா கலந்து விட்டு எடுத்திங்கன்னா அதனுடைய நிறம் மாறும். அது வரைக்கும் நீங்கள் உப்போ மசாலா பொடி எதுவுமே நீங்கள் சேர்க்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அதனுடைய நிறம் மாறி இருக்கா. இப்போ இந்த சமயத்தில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. மட்டன்லேருந்தே லைட்டாக அப்படியே தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அதனால முதல்ல நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டாம், நம்ம பிறகு தண்ணி சேர்த்துக்கிடலாம். இப்போ உப்பு போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், முக்கால் ஸ்பூன் மட்டன் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதில் மட்டன் மசாலா வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம பொதுவாக நம்ம மட்டன் சுக்காலாம் செஞ்சோன்னா தனியா தூள், சோம்பு தூள் இதெல்லாம் சேர்ப்போம். இன்றைக்கி நம்ம எதுவுமே சேர்க்கலை அப்படின்னா நம்மளுக்கு கிரேவி மாதிரி நிறைய மசாலா கூடி வந்துடும். ஆனால் இது சுக்கா பதத்தில் வரணும் அப்படின்னா இதை மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க தனி மிளகாய் தூள் போட்டு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதட்டினதுக்கு அப்புறமா நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடலாம். தண்ணி அந்த கறி பீசஸ் எல்லாம் முங்குற அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. எதுக்குன்னா நம்ம குக்கரில் வேக வைக்கல, பாத்திரத்தில் வேக வைக்கிறதுனால கூட கொஞ்சம் நேரம் ஆகும். அதாவது ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும். நீங்கள் மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா நீங்கள் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. அப்படியே குழம்பு பதத்தில் இருந்தது மாதிரி இருக்கா. இன்னும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் மூடி போட்டு குக் பண்ணிங்கன்னா ஒரு கிரேவி பதத்தில் வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம சுக்கா பதத்தில் இதை கொண்டு வர முடியும். இப்போ பாருங்கள், இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நல்லா கிரேவி பதத்தில் வந்திருக்கா. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு அட்டை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் ஃப்ளேவருக்காக ஒரு ரெண்டு இனுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் ரெண்டு வரமிளகாவும் ஒரு அஞ்சாறு பல் பூண்டையும் தட்டிட்டு சேர்த்துக்கோங்க, அரைக்க வேண்டாம். ஒரு ஆறு ஏழு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த இறக்குறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த வரமிளகா, இந்த பூண்டு தட்டி போடுறது, இந்த கருவேப்பிலையுடைய மணலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ திரும்பியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த ஃப்ளேவர் எல்லாம் இறங்கி அந்த மட்டன் பீசஸ் நல்லா செம்ம டேஸ்ட்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் கழித்து அந்த கிரேவியெல்லாம் நல்லா சுண்டி வரும். அப்போ நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு பக்கத்தில் இருந்து நல்லா கலந்து விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த மசாலா எல்லாம் அந்த கறி பீசஸோடு சேர்ந்து இந்த மாதிரி நல்லா சுக்கா பதத்தில் கிடச்சிரும். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் பேச்சுலர்ஸ், பிகினர்ஸுக்கெலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மட்டன் எடுத்தீங்க அப்படின்னா அந்த ஒரே ஒரு மசாலாவை மட்டும் பயன்படுத்தி muttonchukka செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.